Owner owner தக்காளி சின்ன பொண்ணு கூப்பிட்டியா?
Owner நே வாரேன்னு சொல்லியிருக்காவ. யார் வீட்டு முன்னாடி நின்னு ஓனர் ஓனர் கத்திட்டு இருக்குது? எப்போ ராமு நீ எப்போ?
ஓனர் காய்கறி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா பூ, எங்க வீட்டுக்கு தான் காய் கொண்டு வந்திருக்கியோ?
ஆமா ஓனர், உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி பூ, அப்படின்னா வீட்டுக்குள்ள கொண்டு இறக்கி வச்சிரு.
ஆ சரி ஓனர். ஏய் தக்காளி சக்கரை காய்கறி எடுத்து கொண்டு போய் ஓனர் வீட்டுக்குள்ள வச்சுட்டு வாங்க.
சரிண்ணே, கொண்டு வச்சிடுறோம். எப்போ ராமு, உனக்கு பொண்ணு பார்க்க போனதா கேள்விப்பட்டேன்.
ஆமா ஓனர்.
பொண்ணு வீட்டுல வேண்டாம்னு சொன்னவர் கேள்விப்பட்டேன். என்னாச்சு பூ, என்ன பிரச்சனை?
அது வந்து ஒரு பெரிய கதை ஓனர், அப்புறமா சொல்றேன்.
ஆ சரி பூ, பரவாயில்ல, வருத்தப்படாத. உனக்கா பொண்ணு கிடைக்காது, நல்ல பொண்ணு கிடைக்கும் பூ.
ஆ சரிங்க ஓனர்.
ஆனா உங்க அம்மா இவ்வளவு பழகிட்டு என்ன ஒரு வார்த்தை கூட கூடாம போயிட்டா கொஞ்சம் மனசு வருத்தமா போச்சு பூ.
அது வந்து ஓனர், வெளியே யாரையும் கூப்பிடல, சொந்தக்காரங்களை மட்டும் தான் கூட்டிட்டு போனோம். அதனாலதான் அம்மா உங்களை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நான் அம்மா கிட்ட சொல்றேன் ஓனர். எங்க வீட்டுல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் உங்களை கூப்பிடுவாங்க ஓனர்.
ஆ சரி பூ, நான் வந்திருந்தேன்னு வச்சுக்கியே அந்த பொண்ணை எப்படியாவது பேசி முடிச்சிருப்பேன் பூ. இந்த அளவுக்கு பிரச்சனை வர விட்டுருக்க மாட்டேன் பூ.
ஆ சரிங்க ஓனர், அடுத்த வாட்டி உங்களை கண்டிப்பா கூப்பிடுவோம். என் கல்யாணத்துக்கு நீங்க தான் சீஃப் கெஸ்ட் ஓனர், கண்டிப்பா வந்துருங்க.
ஆ சரி பூ, சரி.
ஓனர், சின்ன பொண்ணாக்கா காய்கறி கேட்டாவ, உங்க வீட்டுல தான் குடியிருக்கேன்னு சொன்னாவ. எந்த வீட்டுல இருக்காங்க?
அவ இங்கதான் குடியிருக்கா. அவன் எதுக்கு காய்கறி கேட்டா?
கடை போட்டு தான் கேட்டாங்க ஓனர்.
நான் உன்கிட்ட காய்கறி வாங்கிய பார்த்து அவள காய்கறி கேட்டா போல்ட்ட. என் வீட்டு முன்னாடி தான் போட்டு வித்துட்டு கிடப்பா. அப்போ என்னை அவட்ட காய்கறி மொத்தமா கொடுத்துருவியோ? நான் அப்படின்னா அவட்ட வாங்க வேண்டியிருக்குமா?
உங்களை விட முடியுமா ஓனர்? நீங்க அப்படிலாம் நினைச்சுக்கிடாதீங்க. நீங்க என்ன முன்னாள் கஸ்டமர், உங்களுக்கு எப்பவும் போல தனியா கொண்டு வந்துருவேன் ஓனர்.
ஆ சரி பூ, சரி. சின்ன பொண்ணு என் வீட்டுலதான் குடியிருக்கா பூ. பின்னாடி வீட்டுல தான் கொண்டு போய் கொடுத்துரு.
சரிங்க ஓனர். டேய், ரெண்டு பேரும் காய்கறியை கொண்டு சின்ன பொண்ணு கடை கொடுத்துட்டு வாங்க. அப்படியே காசும் வாங்கிட்டு வந்துருங்க. நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
நான் சீதாவை பார்க்கவே முடியாதோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு சீதாவை நான் பார்த்துட்டேன். முத நாள் பார்த்த மாதிரியே இன்னைக்கும் ரொம்ப அழகா இருந்தா. இனி தினமும் சீதாவை ஸ்கூல்ல போய் பார்த்துட வேண்டியதுதான். என்னை பார்த்து பயப்படவும் செஞ்சா. இன்னைக்கு நான் பேச போகும்போதும் சீதா அதே மாதிரியே நடந்துக்கிட்டா. பதட்டத்துல என் காலை கூட மிதிச்சிட்டா. என்கிட்ட சாரியும் கேட்டா. என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னான். ஆனா இன்னைக்கு பேசும்போது என்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. சீதா என்கிட்ட பேசலனாலும் நான் தினமும் சீதாவை பார்க்க போவேன். எந்த காரணத்தை சொல்லி சீதாவை பார்க்க போறது? ஆ, தினமும் பூமாரியை நம்மளே ஸ்கூல்ல கொண்டு விடலாம். அதே சாக்கா வச்சு சீதாவையும் பார்த்துட்டு வரலாம். காலையில் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி பூமாரி தினமும் நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லணும். வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, மேலாடை மூடி ஊர்கோலமாய் போவதே. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. சீதாவை பார்க்கணும் போல இருக்க. காலையில சீக்கிரமா ஸ்கூலுக்கு போய் பார்த்துட வேண்டியதுதான்.
என்ன இவன் சிரிச்ச மேனிக்கு விட்டத்தை பார்த்துட்டு கிடக்கான்? ராமு, ஐயா ராமு, ராமு.
அ- அம்மா நீங்களா?
என்னையா ராமு விட்டத்தை பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் படுத்திருக்கேன்.
சரியா ராமு, சீக்கிரம் வா, சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆ சரிம்மா, நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன். நல்ல வேளை அம்மா நான் பேசிக்கிட்டு இருந்ததை கவனிக்கல. சரி சாப்பிட போலாம், லேட்டாக்குனா திரும்பவும் வந்துருவாங்க.
என்னங்க குழம்பு ஊத்தவா?
வேண்டாம் ராஜேஸ்வரி.
ஐயா ராமு, இன்னைக்கு தோட்டத்தில் வேலை எப்படி நடந்துச்சியா? ராமு.
டே ராமு, அம்மா கூப்பிடுற உனக்கு கேட்கலையால? டே ராமு.
ஆ என்னப்பா?
அம்மா உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கா, உனக்கு கேட்கலையா?
என்னம்மா?
ஒன்றும் இல்லையா, நீ நல்லா சாப்பிடு.
இல்லைம்மா எனக்கு போதும்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு ராமு.
இல்லைம்மா போதும்.
ஏங்க நம்ம பிள்ளை ரொம்ப வருத்தப்படுறாங்க.
வருத்தப்படுறானா? எதுக்கு?
பொண்ணு வீட்டில் வேண்டான்னு சொல்லிட்டாவல்ல, அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அப்படியா, கவலைப்படுறானோ?
ஆமாங்க, ரூமில் தனியாக இருந்து பிள்ளை புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளை இது வரைக்கும் ஆசைப்பட்டு எதுவும் கேட்டதில்லைங்க. அந்த பொண்ணு போட்டாவை பார்த்து தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். இப்போ அதுவும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. நம்ம பிள்ளை ரொம்ப பாவங்க, குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது.
கவலைப்படாத ராஜேஸ்வரி, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிரும். அவன் வெளியே நாலு இடத்துக்கு போயிட்டு வரவன், போற வர இடத்துல பொண்ணு வீட்டுல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாமே அப்படின்னு யாராவது கேட்டிருப்பாவ. அது அவனுக்கு வருத்தமா இருந்திருக்கும். அதனாலதான் பிள்ளை கவலையா இருந்திருப்பான். நீ அதை நினைச்சு வருத்தப்படாத ராஜேஸ்வரி.
இருந்தாலும் நம்ம பிள்ளைக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணுங்க.
கவலைப்படாத ராஜேஸ்வரி, நான் வேற இடத்துல பொண்ணு பார்க்க தான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க. அத்தை, அத்தை, என்னத்தை இங்கே உட்காந்துருக்கீங்க? என்ன ஆச்சு அத்தை, ஏன் ரொம்ப கவலையாக இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை மருமகளே, உங்களை பார்த்தாலே தெரியுது அத்தை நீங்கள் கவலையாக இருக்கீங்கன்னு. அது வந்து காயத்ரி, ராமு நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காமா. ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான். அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாமா. அவன் கவலைப்படுறத பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவலைப்படாதீங்க அத்தை, நான் எங்கள் அம்மா கிட்ட கொழுந்தனாருக்கு பொண்ணு பார்க்க சொன்னேன். அவைய ஒரு கல்யாண புரோக்கரை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாவலாம். அவர் ரொம்ப ராசியான புரோக்கரான் அத்தை. என்ன சொல்கிறா காயத்ரி? கொழுந்தனார் ஃபோட்டோவை அவர்கிட்ட கொடுப்போம், அவர் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து சொல்வார். சீக்கிரமே கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஆயிரத்த, நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படியே காயத்ரி, நாளைக்கே அவரை வர சொல்லு. சரித்தே வர சொல்கிறேன். உங்கள் மாமா சாயங்காலம் தோட்டத்துலேருந்து வந்ததும் கல்யாண புரோக்கர் வர சொல்கிறத பற்றி பேசுவோம். சரிங்க அத்தை, நீங்கள் வருத்தப்படாதீங்க அத்தை. எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே வாங்க. நீ போமா மருமகளே, நான் வாரேன். சரிங்க அத்தை.
காயத்ரி என்ன பொறுப்புள்ள பிள்ளையா நடந்துக்கிறா. வரப்போற மருமகளும் இதே மாதிரி பொறுப்பா இருந்தா நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துப்பா. நாளைக்கு அந்த புரோக்கரை வர சொல்லிட வேண்டியதுதான்.
முதல்ல அக்காளுக்கு ஃபோன் பண்ணி பூமாரியை நானே ஸ்கூலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லணும். ஹலோ அக்கா.
என்ன ராமு, காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கேன்?
அது ஒன்றும் இல்லக்கா, இன்னைக்கும் நானே பூமாரியை ஸ்கூல்ல கொண்டு விட்டுடுறேன்.
பரவாயில்ல ராமு, இருக்கட்டும். மாமாவே கொண்டு விட்டுறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காவ.
பரவாயில்லக்கா, நானே பூமாரியை ஸ்கூல்ல விட்டுடுறேன். மாமாவை கிளம்ப சொல்லாதீங்க.
உனக்கு தோட்டத்துல வேலை இருக்குல்ல ராமு, நீ வேலையை பாரு, நான் மாமாவை கொண்டு விட சொல்றேன்.
எனக்கு தோட்டத்துல வேலை இன்னைக்கு இல்லக்கா, அந்த பக்கம் ஒரு சின்ன வேலை இருக்குன்னு அங்கதான் வாரேன். அதனாலதான் பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விடுறேன்னு சொல்றேன்.
அப்படியா ராமு? சரி அப்ப வா, நீயே பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விட்டுரு.
சரிக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
சரி ராமு.
ராஜேஸ்வரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன ராஜேஸ்வரி சொல்லு.
காயத்ரியோட அம்மா கிட்ட ராமுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன். அவிய காலையில ஒரு தரகரை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாங்களாம். அவர்கிட்ட நம்ம ராமுவோட போட்டோவை கொடுத்தா அவர் கண்டிப்பா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லுவாரு.
உடனே எதுக்கு ராஜேஸ்வரி அடுத்த பொண்ணை பாக்குற? கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
நம்ம பையன் ரொம்ப கவலைப்படுறான். அவன் வருத்தமா இருக்கிறத என்னால பார்க்க முடியல.
சரி உன் இஷ்டம் ராஜேஸ்வரி, வர சொல்லு.
அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நீங்க அது வரைக்கும் வீட்டுல இருங்க. தோட்டத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா போலாம்.
சரி ராஜேஸ்வரி.
ஐயா ராமு, காலையில எங்க கிளம்பிட்டா?
இல்லம்மா, அக்காவோட பொண்ணை ஸ்கூல்ல விட போறேன்.
அவளை அவங்க அப்பா கொண்டு ஸ்கூல்ல விடுவாரு ராமு. நீ இன்னைக்கு வீட்டுல இரு, எங்கேயும் போகாத.
இல்லம்மா, அக்காவுக்கு ஃபோன் பண்ணி நான் கூப்பிட வரேன்னு சொல்லிட்டேன்.
இல்லையா, வெளியே போகாண்டா அன்னைக்கு. அதுவும் இல்லாம தோட்டத்துக்கு போகாம அந்த பக்கம் உனக்கு என்னையா வேலை?
இல்லம்மா, அங்க ஒரு கடையில காய்கறி ஆர்டர் இருக்கு, அதை பத்தி பேசிட்டு அப்படியே பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விட்டுருவேன்.
காய்கறி ஆர்டரை பத்தி நாளைக்கு பேசலாம். இன்னைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க தரகர் நம்ம வீட்டுக்கு வராரு. நீ அதனால எங்கேயும் போகாத ராமு, வீட்டுல இரு.
என்னது, மறுபடியும் பொண்ணு பார்க்க போறீங்களா? எனக்கு எந்த பொண்ணையும் பார்க்க வேண்டாமா, என்ன கொஞ்ச நாள் தனியா விடுங்க.
அது ஒண்ணு இல்லையா?
இல்லம்மா, என் கல்யாணத்தை பத்தி இனிமே பேசாதீங்க.
ராமு நில்லையா? என்னங்க இவன் கூப்பிட கூப்பிட நிக்காம போறான்.
விடு ராஜேஸ்வரி, நாம எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்புறம் பிள்ளைகிட்ட சொல்லலாம்.
நீங்க சொல்றதும் சரிதான்.
ஸ்கூல் விட்டாச்சு. சீதாவை இப்ப பார்த்து எப்படியாவது பேசிடணும். சீதா வருவான்னு பார்த்தா பூமாரி வந்துட்டா. இவ வேற உடனே வீட்டுக்கு போக சொல்லுவாளே, எப்படி சீதா கிட்ட பேசுறது?
மாமா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, வீட்டுக்கு போலாம். வாங்க மாமா போலாம்.
போது போது பூமாரி, உங்க மிஸ் கிட்ட பேசிட்டு போலாம்.
மிஸ்ஸா? அவங்க கிட்ட நீங்க ஏன் பேசணும்?
நீ எப்படி படிக்கிறேன்னு உங்க மிஸ் கிட்ட கேட்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, மிஸ் வந்துட்டு கேட்டுட்டு போயிடலாம்.
அப்படியே என்ன மாமா, நான் ரொம்ப நல்லா படிப்பேன். நீங்க எதுவுமே மிஸ் கிட்ட கேட்க வேணாம். வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
கொஞ்சம் இரு பூமாரி.
இல்ல மாமா, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க.
நான் நினைச்ச மாதிரியே இவ வீட்டுக்கு போலாம்னு சொல்றா. சீதாவை எப்படி பாக்குறது?
சீதா, உங்க மிஸ் வந்துட்டாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு போலாம்.
ஐயோ, இவரா? இவரையும் தினமும் என்ன பார்க்க வராரு. இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு அம்மாவும் அப்பாவும் சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் தினமும் என்ன பார்க்க வராரு. அவருக்கு எப்படி என்ன பிடிச்சிருக்கோ அதே மாதிரிதான் எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு.
ஹாய் சீதா, எப்படி இருக்கீங்க?
உங்க கூட பேச முடியாதுன்னு சொன்னேன். திரும்ப திரும்ப வந்து ஏன் என்கிட்ட பேசுறீங்க?
அது வந்து சீதா, பூமாரி எப்படி படிக்கிறான்னு உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
ராம் பூமாரியை பத்தி கேட்க வந்திருக்காரு. நான் கூட என்கிட்ட தான் பேச வந்தாருன்னு நினைச்சிட்டேன்.
சீதா மிஸ், என்ன யோசிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, பூமாரி ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, நல்ல டிசிப்ளினான பொண்ணு கூட. நீங்க அவளை பத்தி கவலைப்படாதீங்க, ஃபியூச்சர்ல அவ நல்லா வருவா.
சரி சீதா மிஸ், நாங்க வரோம்.
Bye miss. Bye Poomari. என்னாச்சு ராம் என்கிட்ட வேற எதுவுமே கேட்காம போறாரு? ஒருவேளை அவருக்கு என்ன பிடிக்கலையா? ராம், ஒரு நிமிஷம் இல்லைங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுங்க சீதா, என்ன பேசணும்?
இல்ல, அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்கல்ல, அதான் கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல சீதா, நீங்க தானே பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதான் பேசாம போறேன். வேணும்னா காஃபி ஷாப்ல போய் பேசலாமா? நீங்க வாரீங்களா?
என்னது காஃபி ஷாப்பா?
வேண்டானா விடுங்க சீதா, நீங்க வர வேண்டாம்.
சரி, நான் வாரேன். ஆனா நாளைக்கு மட்டும்தான், டெய்லியும் காஃபி ஷாப்புக்கு கூப்பிடக்கூடாது.
சரி சீதா, நாளைக்கு மட்டும்தான்.
ஆமா, இங்க என்ன நடக்குது?
ராஜேஸ்வரி, யாரை எதிர்பார்த்து வாசல்ல பாத்துட்டு இருக்கா?
கல்யாண புரோக்கர் வருவார்ல, அவருக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
அவரு வரும்போது வரட்டும், நீ உள்ள போய் உட்கார் ராஜேஸ்வரி, வாசலேயே நின்னுட்டு இருக்க.
ஏங்க இப்படி சொல்றீங்க? அவராலதான் நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. நம்ம பிள்ளைக்கு நல்லது நடக்கும்னா யாருக்காகனாலும் காத்துட்டு இருக்கலாம்.
ஐயா வீரபாண்டி ஐயா,
ஏங்க கல்யாண புரோக்கர் வந்துட்டாரு.
உள்ள வாங்க. கல்யாண தரகரே, உங்க மகனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தீங்களா? அதான் நான் வந்தேன். என்ன மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க? மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாங்க?
என் மகன் எங்க தோட்டத்தான் பாத்துக்கிறான். அவனுக்கு நல்லா படிச்ச ஒரு பொண்ணு வேணும். நாங்க கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க குடும்பத்தை அனுசரிச்சு போற ஒரு பொண்ணு வேணும்.
பொண்ணுக்கு எவ்வளவு நகை வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்ப்புலாம் ஒண்ணும் இல்ல, அவங்க போடுறதே போடட்டும், ஆனா நல்ல பொண்ணா பாருங்க.
உங்க பையனோட போட்டோவை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஏற்ற பொண்ணு போட்டோவை அனுப்புறேன். சரி, யான் நம்பருக்கே அனுப்புங்க. இந்த பொண்ணு போட்டோவை பாருங்க. இது பக்கத்து ஒரு பொண்ணுதான். பொண்ணு இன்ஜினியரிங் படிச்சிருக்கு.
பொண்ணு ரொம்ப ஒல்லியாளா இருக்கு, வேற பொண்ணு போட்டோ காட்டுங்க.
அடுத்த போட்டோவை பாருங்க.
இந்த பொண்ணு வெளிநாட்டுல படிச்சு இப்பதான் வந்திருக்கு ஊருக்கு. நல்ல கலாச்சாரமான குடும்பத்துல மாப்பிள்ளை எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வெளிநாட்டுல பெரிய படிப்பு படிச்ச பிள்ளையா வேண்டாம், நம்ம ஊர்லயே கம்மியா படிச்சிருந்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல. அப்படியா? ஒரு ரெண்டு போட்டோ தள்ளி பாருங்க. இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு சரியா இருக்க.
பாப்பா நல்லா மங்களகரமா இருக்கா. என்னங்க, இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா ராஜேஸ்வரி, இந்த பொண்ணு நல்லா இருக்கா. இந்த பொண்ணையே பேசி முடிச்சிருங்க. எங்க பையனோட போட்டோ உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். பொண்ணு வீட்டுல காமிச்சிட்டு பதில் சொல்லுங்க. சரிங்க ஐயா.
என்னங்க, ராமு வேறான், அவங்கிட்ட இந்த போட்டோவை காமிச்சு பிடிச்சிருக்கான்னு கேப்போம்.
ராமு இங்க வா. இல்ல, இந்த போட்டோவை பாரு.
என்ன போட்டோப்பா?
அது ஒண்ணும் இல்லையா, உனக்கு பொண்ணு பாத்திருக்கோம், போட்டோவை பார்த்து பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லியா?
அம்மா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். எந்த பொண்ணையும் நீங்க பாக்காதீங்க. எனக்கு யாரையும் பிடிக்கல. எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
ராமு, கல்யாணமே வேண்டாம்னு சொல்ற பையனுக்கு எப்படி பொண்ணு பாக்குறது? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என் தலையில உருண்டு போவோம். நீங்க வேற யார்ட்டையாவது பொண்ணு பாத்துக்கோங்க. நான் வாரேன்.
டேய் சக்கரை, இதுதான்டா சின்ன பொண்ணக்கா வீடு. அன்னை வேற பூ பறிக்க கூப்பிட்டுருக்காவ. நீ சின்ன பொண்ணக்கா கூப்பிடு.
ஏக்கோ சின்ன பொண்ணக்கோ.
யார் இது காலையிலேயே வீட்டு வாசல்ல நின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறது? அட இங்க பாருங்க, கா டவுசரும் முக்கா டவுசரும் வீட்டு முன்னாடி வந்து நிக்குதே.
கிண்டல் பண்ணாதியே. நீங்களே நடுநடு வளர்ந்த ஒரு வளர்ந்தா மண்டி, எங்களை கா டவுசர் முக்கா டவுசர்னு சொல்றீங்களோ?
என்னது வளர்ந்தா மண்டியா? அரைப்பிடி உலக்கு மாதிரி இருந்துட்டு என்ன வாய் பேசியா?
ஏக்கோ கிண்டல் பண்ணாதீங்க, நாங்க சொல்ல வந்ததை கேளுங்க.
சொல்லல, பெரிய பிரைம் மினிஸ்டரு என்ன சொல்றான்னு பாப்போம்.
இக்கோ ராமண்ணா தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிட்டுருக்காவ.
தோட்டத்துக்கா? தோட்டத்துல இப்ப என்ன வேலை இருக்கு?
இக்கோ தோட்டத்துல பூ போட்டிருக்கல, பறிக்கிற காலம் வந்துச்சு,
டெய்லி காலையில தோட்டத்துல பூ பறிக்கிற வேலை இருக்கும்.
அதான் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாவ.
தோட்டத்துக்கு பூ பறிக்க வந்தா சம்பளமும் வாங்கிக்கலாம், தாலிக்கு தேவையான அளவு பூவும் எடுத்துட்டு வந்துடலாம். நான் கண்டிப்பா வேலைக்கு வாரேன்.
இக்கோ நீங்க மட்டும் வராதீங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க.
சரி சக்கரை, நானும் என்னோட பக்கவாத்தியங்களும் வந்துடுறோம். காலையிலேயே வந்து நிப்போம் பாரு.
சரிக்கா, நாங்க தோட்டத்துக்கு போறோம்.
ஒரு வாரமா எந்த வேலையும் இல்லாம இருந்தேன். நல்ல வேலை தோட்டத்துல வேலை இருக்கு. தோட்டத்து வேலைக்கு போனா அங்க இருக்கிற காய்கறி பழம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடலாம். காய்கறி வாங்குற செலவும் மிச்சமாயிரும். நம்மளோட பக்கவாத்தியங்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு தோட்டத்துக்கு போயிட வேண்டியதுதான். ஹாத்தி, என்ன இது, இவ்வளவு மூணு பேரும் சேர்ந்து நின்னு பேசிட்டு இருக்காள்வே? எந்த குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்காளுன்னு தெரியலையே. கிட்ட போய் மெதுவா கேட்போம்.
ஏக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அப்படி எனக்கு தெரியாத விஷயம் என்ன சொல்ல போறா?
இக்கா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஆனா நான் சொல்றது புதுசு.
ஏக்கா, அப்படி என்ன சொல்ல போறியே?
நீ இழுத்துட்டு இழுத்துட்டு பேசுறது ஏழூருக்கு கேட்டுரும் போலயே.
முதல்ல நீ விஷயத்தை சொல்லு.
அது வந்து நம்ம சின்ன பொண்ணு இருக்காளா?
ஆமா, அவளுக்கு என்ன?
அவ ஒரு நாளும் குழம்பு வைக்க மாட்டாளாக்கா. யார் வீட்டிலயாவது வாங்கி தான் பிள்ளைகளுக்கே சோறு கொடுக்கா. அந்த குழம்ப கொண்டுட்டு தான் பிள்ளைகள் ஸ்கூலுக்கே போகுது. சரியான சோத்து மூட்டை, எப்ப பாரு திங்கிறதுலே தான் இருப்பா.
ஏக்கா, நல்லா தின்னுதான் நெடுமர மாதிரி வளர்ந்து இருக்கா. அது மட்டுமா, ஒழுங்கா சோறு போடாம தான் மாமியார் அடிச்சு துரத்திட்டா.
மாமியாரை துரத்திட்டாளா?
ஆமாண்டி, புருஷனையும் எப்ப துரத்துவாளோ என்னவோ தெரியல.
ஐயையோ, என் குடும்ப கதையில இங்க நாடிட்டு கிடக்குது. நான் என் புருஷன் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கேன். இவளுக பேசுற பேச்ச பார்த்தா எனக்கும் என் புருஷனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவாள் போல இருக்கே. முதல்ல இந்த கூட்டத்தை கலைச்சிடணும். என்ன எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய?
சின்ன பொண்ணு நீயா?
ஆமா நான் தான். நான் இல்லாம நிறையா
உன்னை பார்த்தா நரி மாதிரி இல்ல, பெரிய பனை மரம் மாதிரி இருக்கு.
தெரியுமே, நல்லா பனைமரம் மாதிரி.
அதை விட சின்ன பொண்ணு எங்க கிளம்பிட்டா?
பெரிய வீடு தோட்டத்துல வேலை இருக்கான், பூ பறிக்க கூட்டிருக்காவ, அதான் போறேன். நீங்களும் வாரிலான்னு கேட்க வந்தேன்.
பெரிய வீடு தோட்டமா? அவிய வேலைக்கு கூப்பிட்டா எப்படி போகாம இருக்க முடியும்? ராம் தம்பி வேற ரொம்ப நல்ல தம்பி. நானும் வாரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க, எல்லாருமா போவோம்.
என்னங்க இது, நம்ம பையன் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு போறான். முன்னாடி பார்த்த குடும்பம் தான் நம்மள துரோகி குடும்பம்னு சொல்லி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக எல்லாருமே அப்படி இருப்பாங்களா? அதே நினைச்சிட்டு கல்யாணமே வேண்டாம்னு இவன் ஏங்க சொல்றான்?
நீ கவலைப்படாத ராஜேஸ்வரி. நடந்ததை நினைச்சு ராமு ரொம்ப வருத்தத்துல இருக்கான். அதான் கல்யாணமே வேண்டாம்னு சொல்றான். கொஞ்ச நாள்ல சரியாயிருவான் ராஜேஸ்வரி, நீ வருத்தப்படாத.
அப்பா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
என்ன ராமு, இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பிட்ட?
அது ஒண்ணும் இல்லப்பா, தோட்டத்துல இன்னையில இருந்து பூ பறிக்க போறோம். ஆளுங்கெல்லாம் வராங்க, அதான் சீக்கிரமா போறேன்.
அப்படியாப்பா, சரி நீ போயிட்டு வா.
அம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
அது ஒண்ணு இல்ல ராமு, அம்மாக்குள்ள வேலை இருக்கான், அதான் போயிட்டா. நீ தோட்டத்துக்கு போயிட்டு வா.
சரிப்பா. என்ன ராணி, பூ மாதிரி கிளம்பிட்டாளா? சீக்கிரமா கிளம்ப சொல்லு, எனக்கு ஆபீஸுக்கு லேட் ஆகுது.
ஏங்க நீங்க வேலைக்கு போங்க, பூ மாதிரி கிளம்பிட்டு தான் இருக்கா. ராமு வந்து அவளை கூட்டிட்டு போவான்.
ராமுவா?
ஆமாங்க.
டெய்லியும் அவன் வந்து கூட்டிட்டு போறானே, அவனுக்கு வேலை இல்லையா? காலையில எப்படியும் தோட்டத்துல வேலை இருக்கும்ல.
இல்லைங்க, பூமாரி ஸ்கூல் கிட்ட ஏதோ கடையில காய்கறி போடணுமா, அதான் டெய்லியும் வாரான். அதான் அப்படியே பூமாரியை ஸ்கூல்ல விட்டுட்டு போறான்.
ஓ அப்படியா, அப்போ சரி, அவனே பூமாரியை கூட்டிட்டு போட்டோம். சரி ராணி, எனக்கு ஆபீஸுக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
இந்த சர்க்கரையும் தக்காளியும் எங்க போயிட்டானுங்க? பூ பறிக்க ஆள் கூட்டிட்டு வான்னு சொன்னா யாரையும் இன்னும் கூட்டிட்டு வரல. நேரம் வேற ஆயிட்டே இருக்குதே. சரியான நேரத்துக்கு பறிச்சாதானே லோடு ஏத்தி அனுப்ப முடியும். எங்க போயிட்டானுங்க இவங்க? டேய் சக்கரை, டேய் எங்கடா போனீங்க?
பூ பறிக்க ஆள் கூட போயிருவானே.
எங்கடா ஒருத்தரையும் காணோம், நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. இப்ப வந்துருவாங்கண்ணா.
அங்க பாருங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. ராம் தம்பி எப்படி இருக்கியே?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன ராமு, எங்களெல்லாம் கூப்பிடாம பொண்ணு பார்க்க போயிருக்கிய? அந்த குடும்பம் வேற உங்களை வேண்டான்னு சொல்லிட்டாமே. என்னெல்லாம் கூப்பிட்டு போயிருந்தா அவி அப்படி சொல்லியிருப்பாவளா?
என்னாச்சு, ஏன் வேண்டான்னு சொல்லிட்டாவ?
அதை பத்தி அப்புறம் பேசலாம்க்கா, நேரம் ஆகுது, சீக்கிரமா போய் பூவை பறிங்க. டேய் சக்கரை, தக்காளி, நீங்களும் சேர்ந்து பூவை பறிங்கடா. பறிச்சு முடிச்சதும் மூட்டையை கட்டி சந்தையில கொண்டு போடுங்க. நான் பூ மாதிரி ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, போய் வேலையை பாருங்க, நான் வாரேன். எப்பப்பா என்ன பூ பூத்து கிடக்கு, அவ்வளவு பூவையும் பறிச்சு தொடுத்து தலையில வச்சிட வேண்டியதுதான்.
இவ்வளவு பூவையும் வச்சா தலை எப்படி தாங்கும்?
என் தலை தாங்குது, தாங்காம போகுது, உனக்கு என்ன? ரொம்ப இழுத்துட்டே போவாத, நீ பேசி முடிக்கிறதுக்குள்ள இருக்கிற பூலாம் காஞ்சு உளுந்துடும்.
என்ன வாசனையா இருக்கு பூவெல்லாம்.
ஆமா, அப்படி மாந்து பார்த்துட்டே நில்லுங்க.
எக்கோ பேசிட்டே இருக்காதேக்கா, வேலைய பாருங்க.
ஆமா, சீக்கிரமா பூவை பறிச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
பாருங்க எப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பூவை பறிக்கிறேன்னு.
வெடுக்கு வடுக்குன்னு பறிச்சா செடி கையோட வந்துரும். நாளைக்கு பூ பறிக்க செடி இருக்காது.
என்ன இருக்காது, வெடுக்கு வெடுக்குன்னு பூவை மட்டும் தான் பறிப்பேன், செடியெல்லாம் ஒன்றும் பிச்சு எறிய மாட்டேன்.
எக்கோ வேலைய பாருங்கக்கா, நேரம் ஆகுது, வண்டி இப்ப வந்துரும்.
சரி தக்காளி, சீக்கிரம் பறிச்சிடலாம்.
ஐயோ, நான் இன்னைக்கு ராம பார்க்க போறேன். அதுவும் அவர்கிட்ட தனியா பேச போறேன். நானும் அவரும் காஃபி ஷாப்ல மீட் பண்ண போறோம். எனக்கும் ராம பிடிச்சிருக்கு, ராமுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. தாத்தா மட்டும் அன்னைக்கு பிரச்சனை பண்ணலனா இந்நேரம் எங்களுக்கு கல்யாண தேதியே குறிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் இப்படி தனியா பேசுனதே இல்லை. ஆனா ராம் கூட பேச போறேன். நான் ராம் கூட பேசுறத தாத்தா பார்த்துட்டாங்கன்னா, ஐயோ தாத்தா பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான்.
வீட்டில் பெரிய பிரச்சனையே நடந்துரும். தாத்தா என்ன சொல்றாங்களோ அதை தான் வீட்டில் கேட்பாங்க. பேசாம வீட்லயே இருந்துடலாம். நம்ம வீட்லயே இருந்துட்டா ராம் பாவம் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. இப்போ நான் என்ன பண்றது? சரி, ராம போய் பார்க்கலாம், அவர் பாவம். சரி, சீக்கிரமா போய் ராம பார்த்துட்டு வந்துருவோம்.
சீதா.
ஆ தாத்தா.
எங்க போற சீதா?